ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு பொருளை வச்சு இந்த மாதிரி டேப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து நல்ல பல பலன்னு புது டேப் மாதிரி ஆக்கிடலாங்க. வீடியோக்கு போக முன்னாடி இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற அதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து சுத்தப்படுத்திடலாம். எந்த ஒரு உப்பு கரை அந்த மாதிரி எதுவுமே இருக்காது அப்படின்னா நம்புவீங்களாங்க? ஆமாங்க. நான் இப்போ தேய்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வித சர்ஃபு, லிக்விடு, ஜெல் அந்த மாதிரி எந்த வித ஒரு பொருள் இல்லைங்க. வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மாவு தாங்க நான் வச்சு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புளிச்ச மாவு, இந்த மாதிரி மாவு இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. வேஸ்ட்டாக இருக்கிற மாவு வந்து ஒரு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 2-3 அந்த டேஸ் மட்டும் தான் நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணணும். அதுக்கு மேலே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப பாக்டீரியாவால் நிறைய ப்ராப்ளம் இருக்கும், உடம்பு வந்து கெட்டு போயிடும். அதனால் பழைய மாவெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை மாதிரி பைப்பு, அந்த மாதிரி சிங்கு, அந்த மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து வச்சு வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் இதுக்கு வந்து எந்த ப்ரஷ் எதுவுமே நான் வந்து யூஸ் பண்ணல. வெறும் கையை வச்சே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பைப்புக்கு மேலே வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி, சில்வர் பைப்புக்கு மேலே வந்து எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறேன். அந்த மாவில் வந்து நம்ம வந்து நார்மலாக தோசை சுடுறதுக்கு எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவு வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதிலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட செவத்தில் உள்ள இடத்த மட்டும் நான் காட்டுறேன். ஏன்னா வந்து அந்த இடம் வந்து பெருசு, அதை ஃபுல்லாக வந்து தேய்க்கிறதுக்கு மாவு என்கிட்ட வந்து அவ்வளோ இல்லை, கம்மி தான் வச்சுருக்கேன். அதனால் ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் தேய்ச்சிட்டு தேய்க்காத இடத்துல எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இந்த மாவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. புளிச்ச மாவு, வேஸ்ட்டான மாவை இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிட்டு விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி விட்டுருங்க. விட்டுட்டு வெறும் கம்பி நாரை மட்டும் வச்சு இந்த மாதிரி நல்லா லேசாக தேய்ச்சி விட்டுருங்க. நீங்கள் வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணி ஏதாவது லிக்விட் ஜெல்லோ ஊற்றியோ இல்லாட்டினா சர்ப்போ அந்த மாதிரி சோப் ஆயில் எதோ ஊற்றியுமே நீங்கள் தேய்க்கவே கூடாது. வெறும் கம்பி நாரை மட்டும் வச்சு அந்த மாவு மட்டும் வச்சு நீங்கள் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. தேய்க்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ள டைல்ஸில் இருக்கக்கூடிய கரைகள், டைல்ஸில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தன்னால் கலண்டு வந்திருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தன்னால் பார்த்தீங்க அப்படின்னா கலண்டு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து எந்த ஒரு சோப் ஆயில் எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. ஆனால் நல்லா பல பலன் இருக்குது பாருங்கள். புதுசாக இப்போ வாங்கி மாட்டின மாதிரியே நல்ல பல பலன்னு இருக்கும். வெறும் புளிச்ச மாவு மட்டும்தாங்க நான் இதுக்கு சேர்த்துருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவு நம்ம உடம்புல போனால் எவ்வளோ வந்து உடம்பு வந்து கேடு.
அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் அல்லது 2 நாள், அதை தவிர்த்து நீங்கள் வந்து அதை சாப்பிடாதீங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. அவ்வளோ பெரிய டேஞ்சருங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட் ஆகுதே மாவுன்னா ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து டைல்ஸ் க்ளீனருக்கும் சிங்கு க்ளீனருக்கும் அந்த மாதிரி பைப்பு அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய உப்பு கரைகள் எல்லாமே போயிடும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சில இடத்துல நான் தேய்க்கணும்னு உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இதில் வந்து நான் அப்ளை எதுவுமே பண்ணலை. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உப்பு கரை அப்படி தான் இருக்குது. நான் அப்ளை பண்ணி தேய்ச்ச இடம் மட்டும் அப்படி பளிச்சுன்னு போயிருந்துச்சு. பைப்புக்கு யூஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற டைல்ஸுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர். Thanks for வாட்சிங்.